வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னம்மா செய்கிற?
உருண்டை.
என்ன உருண்டைம்மா?
உள்ளே வச்சு செய்வாங்களே எள்ளுலாம்.
சரி, எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா?
ம்.
ஆ, சொல்லுங்கம்மா, என்னம்மா பண்ணுறீங்க?
ஆவி கட்டிட்டு இப்போ வந்து உப்பு தண்ணி தெளித்து பிசைகிறேன்.
ஆ. பிசைஞ்சிட்டிங்களாம்மா?
பிசைஞ்சாச்சு.
எந்த மாவும்மா ஊற வச்சிங்க?
பச்சரிசி மாவு, பச்சரிசி.
எத்தனை மணி நேரம் ஊற வச்சு அரைச்சிங்க?
2 ஹவர் ஊறினா போதும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. அந்த பூர்ணம் எப்படிம்மா செஞ்ச?
எள்ளு எள்ளு லேசாக பொன்னிறமாக வறுத்துட்டு வெல்லம் எள்ளு நுறுக்கி வைக்கிறோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதில் தேவையான அளவு எடுத்து உள்ளே வச்சுட்டு அதை அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூர்ணம் அந்த மாதிரியே உள்ளே வச்சு எல்லா கொழுக்கட்டையும் இந்த மாதிரியே எடுத்து வச்சுக்கணும். இது மாதிரி ரெடியான கொழுக்கட்டையை ஆவி போட்டு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஆவி போடுறத பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே மாவு வந்து ஆவி கட்டின இட்லி குண்டாவே இருக்குது. அதில் வந்து எல்லா உருண்டையும் வந்து எடுத்து வச்சு ஆவி கட்டணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா உருண்டையும் எடுத்து வடிச்சிட்டு ஒரு 20 நிமிஷம் ஆவி கட்டினா சூப்பரான உருண்டை தயார். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், உருண்டை ஃபுல்லாக சூப்பராக வெந்துச்சு. எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், ஆவி பறக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.